இன்னைக்கு நாம தரிசனம் செய்ய இருக்கிற இந்த கோயில் ராமாயணத்துக்கும் தொடர்பு உண்டு, ராமருக்கும் தொடர்பு உண்டு. ராமேஸ்வரம் கோயிலை விட பழமையானது. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் சரிவார் குழலி அம்மன் உடனுறை ராமநாதீஸ்வரர் திருக்கோயில், திருக்கண்ணபுரம் என்கின்ற திரு ராமநாதீச்சரம். ராவணனை மட்டுமில்லை, அவனை சார்ந்த பல அரக்கர்களையும் அழித்ததால ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது. பெருமாளின் அவதாரமான ஸ்ரீராமனாக இருந்தாலும் சரி, அரக்கனாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு உயிரை கொலை செய்தால் அதற்கு தோஷம் உண்டு. அந்த தோஷத்தை போக்கிக் கொள்ள சீதையால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ராமரால வழிபாடு செய்யப்பட்ட ராமேஸ்வரம் ஸ்தலம்தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரே ஸ்தலத்தை வழிபட்டு பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ள முடியுமா என்ன? இலங்கையிலிருந்து திரும்பி வந்த ராமர் ராமேஸ்வரம் மட்டுமில்லை, அயோத்தி செல்லும் வரை பல ஸ்தலங்களை வழிபட்டு தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை குறைத்து கொண்டதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம், திரு குருவி ராமேஸ்வரம் மட்டுமில்லை, இந்த ராமநாதீஸ்வரத்தையும் வழிபட்டதா வரலாறு. இந்த கோயில் ராமேஸ்வரத்தை விட பழமையானது அப்படின்னு எதுக்கு சொன்னேன்னா, ராமேஸ்வரத்தில் உள்ள மூலவர் சீதையால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வரலாற்றை கொண்டது. ஆனால் இந்த கோயில் ராமர் வரும்பொழுதே லிங்கமூர்த்தமாக இருந்திருக்கு. இந்த அடிப்படையில் ராமேஸ்வரத்துக்கும் பழமையான கோயிலாக இது சொல்லப்படுது. ராமேஸ்வரத்திலிருந்து திரும்பி அயோத்திக்கு சென்று கொண்டு இருந்த ராமன் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட இருந்த ராமரை இத்தலத்து நந்தியம்பெருமான் உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் தீரவில்லை, அதனால் நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தினாராம். இந்த கோயிலோட அம்மனான சரிவார்குழலி அம்மன் நந்தியை வழிவிட சொல்லி அதன் பிறகு ராமருக்கு நந்தி வழிவிட்டதாக வரலாறு. ராமருக்கும் நந்தியம்பெருமானுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதன் காரணமாக ராம நந்தீஸ்வரம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த கோயில் பிற்காலங்களில் மருவி ராமநாதீஸ்வரம் என்று அழைக்கப்படுது. இந்த கோயிலுக்கு எதிரிலேயே ராமரால் உருவாக்கப்பட்ட ராம தீர்த்தமும் இருக்கு. கிருத யுகத்தில் வில்வ மரமும், துவாபர யுகத்தில் செண்பக மரமும், தற்போது கலியுகத்தில் மகிழ மரமும் ஸ்தல விருட்சமாக இருக்கு.
யானை உட்புக முடியாத எழுபத்தி நாலு மணிமாடக் கோயில்களை கட்டிய முற்கால சோழனான அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோச்சங்க சோழன் கட்டிய திருக்கோயில் இது. பொதுவாக கோச்சங்க சோழன் கட்டிய கோயில்கள் எல்லாமே கருவறை மண்டபம் குறைஞ்சபட்சம் பத்து அடி உயரத்தில் கட்டப்பட்டிருக்கும். கால சூழலில் குறைந்து தற்காலங்களில் அது நான்கு அடியாகவும் ஐந்து அடியாகவும் ஆறு அடியாகவும் குறைந்து வந்திருக்கு. இந்த கோயிலும் தற்போத நிலையிலேயே ஐந்து அடி உயரத்தில் இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற மற்ற தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை காட்டிலும் இங்கே இருக்கிற மூலவர் பார்ப்பதற்கு கண்கோடி வேணும். மிகப்பெரிய ஆவுடையாரில் நான்கடி உயரத்தில் கருவறை முழுவதும் அடைத்து கொண்டு பிரம்மாண்டமாக பளபளப்பாக இருக்கும் ஒரு அதிசய சிவமூர்த்தம். இந்த ஸ்தலத்து மூலவர் சிவபெருமான் மட்டும் இல்லை, இந்த ஸ்தலத்தோடைய முருகப்பெருமானும் வள்ளி தேவசேனையோட ஆள் உயரத்துக்கு பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குறாரு. முன் கோபுரம் இல்லாமல் முகப்பு மண்டபத்தை மட்டும் கொண்ட சோழர்களோட கட்டுமானத்தில் பல கல்வெட்டுகளை கொண்டு பிரமிக்க வைக்கும் சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட நன்கு பராமரிக்கப்பட்ட அற்புத திருக்கோயில். அவ்வளவா பிரபலம் இல்லாத இந்த கோயில் எப்பொழுதுமே கூட்டம் இல்லாம தான் காணப்படுது. அம்மனுக்கு தெற்கு நோக்கி தனி சன்னதியோட கருவறையும் இருக்கு. இந்த கருவறையுடைய மேல் தளத்துல இந்த ஸ்தலத்துடைய ஸ்தல புராணம் ஓவியமா தீட்டப்பட்டிருக்கு. பஞ்ச கண்ணன் கஷேத்திரமும் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திரு கண்ணபுரம் பெருமாள் கோயில் இந்த ஊருக்கு கிழக்கு பகுதியில் இருக்குது. இந்த கோயில் திரு ராமநாதீச்சரம் அப்படிங்கிற பெயரில் இதே ஊரில் மேற்கு புறம் இருக்குது. இந்த ஊருக்கு பக்கத்திலேயே தான் திருநாவுக்கரசு நாயனாரோட ஐக்கிய ஸ்தலமான திருப்புகலூரும் இருக்குது. சிறுதொண்ட நாயனாரோட திருச்செங்காட்டாங்குடியும் இருக்குது. கிருதயுகம், துவாபர யுகம், தற்போதைய கலியுகத்திலையும் அருள்பாலித்து கொண்டு இருக்கும் சரிவார் குழலி அம்மன் உடனுரை ராமநாதீஸ்வரரை வாழ்வில் நிச்சயம் ஒரு முறை தரிசனம் பண்ணி பாருங்க. ராமருக்கு அருள் செய்த பழமையான வரலாற்றை கொண்ட ஒரு அற்புத திருத்தலத்தை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.